வணக்கம், நான் பேராசிரியர் கு.ஞானசம்பந்தம். இன்றைக்கு மன்னார்குடியில கலை இலக்கிய பெருமன்ற விழாவுக்கு வந்தபோது என்னுடைய இணைய நண்பர் முனைவர் காமராஜ் அவர்கள் ஒரு ஆச்சரியம் காத்திருக்குவாங்க அப்படின்னாரு. நான் என்ன கிராமத்துல என்ன ஆச்சரியம் இருக்கும் போது அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா கிராமத்திலேயே ஒரு சின்ன சிங்கப்பூரை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கு இருக்குன்னா நம்ம ஐயா மதிவாணன் அவர்களுக்கு இருக்கு. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். நான் இப்ப உள்ள வந்த உடனே நான் சுத்தி பார்த்தேன். அங்க முன்னாடி அந்த அரங்குல தொடங்கி ஒரு நல்ல நீச்சல் குளம், நீச்சல் குளம்னா புரியாது, ஸ்விம்மிங் பூல், அதை நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த இடத்துக்குள்ள வந்த உடனே இது குழந்தைகளுக்கான ஒரு உலகமா இருக்குது. அது அவங்க பேரே அழகா வச்சிருக்காங்க, ஃபண்டாஸ்டிக் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. வழக்கமா நம்ம வந்து உள்ள வர்றப்ப மகிழ்ச்சி இருக்கணும்னு நினைப்போம். அது போல இந்த குழந்தைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இவங்க போற மகிழ்ச்சி எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. இங்க எல்லாமே இருக்குது, விளையாட்டு இருக்குது, குதிக்கலாம், ஆடலாம், பாடலாம். அதே போல வீடியோ கேம்ஸ் இருக்கு, ஜுராசிக் பார்க் மாதிரி வச்சிருக்கிறாங்க. இத்தனை எல்லாம் சேர்ந்து ஃபுட் கோர்ட் வாசல்ல இருக்குது. எல்லாம் உள்ள அனுமதி இலவசமா கொடுத்து வேணுங்கிறதுக்கு நீங்க கட்டணம் செலுத்தி நீங்க விளையாடுங்கன்னு விட்டுருக்காங்க. இந்த நல்ல ஒரு அமைப்பை, அறிவியல் சார்ந்த அமைப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய மதிவாணன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி இதை எல்லாரும் பயன்படுத்தி நான் அடுத்த முறை வர்றப்ப இது இன்னும் பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக வர வேண்டும். ஏன்னா நான் எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். அங்க குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிள்ளைகள் விளையாட வர்றதுக்கு தான் இது வரணும். அவங்கள முதல்ல செல்போன்ல இருந்து மீட்டெடுக்கணும்னா முதல்ல கூட்டிட்டு வாங்க. எல்லாரும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.